ஒரு அழகான கிராமத்துல எதிர்க்க எதிர்க்க இருக்கிற வீட்டுல ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அதுல சுஜாதான்றவங்க பெரிய பணக்கார வீட்டை சேர்ந்தவங்க. அவங்களோட ஃப்ரெண்ட் ராஜியும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நடுவில் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம பழகுவாங்க. சுஜாதா அம்மாக்கு அவங்க பணக்காரங்கன்ற திமிரு கொஞ்சம் கூட இல்லை. ராஜ்யமோட வீட்டுக்கு வர்றது, அங்கேயே படுத்து தூங்குறது, ராஜ்யமோட இருக்கிறது, அங்கேயே சாப்பிட்றதுன்னு எந்த கர்வமும் இல்லாம பழகிக்கிட்டு இருந்தாங்க. சுஜாதாவோட பையனுக்கும் ராஜ்யமோட பையனுக்கும் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் அவங்க மருமகளுங்களை பக்கத்து ஊர்ல இருந்து தான் எடுத்தாங்க. இதுல பணக்கார வீட்டு மருமக ரொம்ப திமிரு, பணக்காரின்றதுனால யாரோடையும் பேச மாட்டா. ஆனா ஏழை வீட்டு மருமக மட்டும் எந்த ஒரு கர்வமும் இல்லாம சாதாரணமா எல்லாரோடையும் சகஜமா பழகுவா. ஒரு நாளைக்கு ராஜ்யம் சமையல் எல்லாம் செஞ்சு சுஜாதாவோட வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ராஜ்யம், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆமா, என்ன ஸ்பெஷலா சமைச்சிருக்க இன்னைக்கு? நான் ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் கூட நீ வந்து என்ன பார்க்கவே வரல தெரியுமா? ஊருக்கு போயிருந்தேன், அதனால தான் நானும் வர முடியல. சுஜாதா, நான் இன்னைக்கு உனக்கு பிடிச்ச புளி குழம்ப தான் சமைச்சு வச்சிருக்கேன். மார்க்கெட்டுக்கு போய் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சிருக்கேன் தெரியுமா? அப்படியா ராஜ்யம்? அப்ப வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம். ஆ, எவ்வளோ நாள் ஆச்சுல நான் ஊருக்கு போனதுலேருந்து நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன். ஆமா, உன் மருமகளையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, எல்லாரும் ஒன்னாவே சேர்ந்து சாப்பிட்ருப்போமே. மருமகளா? அவ கொஞ்சம் வீட்டு வேலையில பிஸியா இருக்கா. துணியெல்லாம் காய போடணும், அந்த வேலையில அவ தானே பண்ணணும். சரி, நான் அப்புறமா சாப்பிட்றேன், நீ முதல்ல சாப்பிடு. அப்ப சுஜாதா அம்மாவோட மருமக மேகா அங்க வந்தா. ஆ வாமா மேகா, இப்பதான் வந்தியா? இங்க பாத்தியா, பக்கத்து வீட்டு ராஜ்யம் வந்திருக்காங்க. இவங்களும் நானும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு. எனக்கோசம் பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. வா, ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடலாம். ராஜ்யம் சூப்பரா சமைப்பா தெரியுமா? ஓஹோ, இவங்க அவ்வளோ நல்ல குக்கா? புரியுது புரியுது. அவ்வளோ நல்லா சமைப்பாங்கன்னா பேசாம இந்த வீட்டில் ஒரு சமையல்காரங்களா அவங்களே இருக்க வேண்டியதானே? எனக்கு உங்களை மாதிரிலாம் எல்லாரோடையும் சகஜமாலாம் பழக வராதுன்னு தெரியும்ல. ஆ, எனக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு, தகுதி இருக்கு. அப்படிப்பட்டவங்களோட தான் நானும் பழகுவேன் அத்தை. உங்களை மாதிரி கண்டவங்களோடலாம் என்னால் பழக முடியாது. தகுதிக்கேற்ற மாதிரி தான் என்னால் பழக முடியும். இவங்கள சரிசமமாக பார்த்தெல்லாம் எப்படி அத்த முடியும்? நடக்காத விஷயம் இதெல்லாம். அவங்கள எங்கே வைக்கணுமோ அங்கே தான் வைக்கணும். நீங்கள் வேணா இப்படி இருங்க, என்ன இப்படி இருக்க சொல்லாதீங்க அப்படின்னு மேகா பேசினது சுஜாதாக்கு கோவம் வந்தது. என்ன மேகா, ரொம்ப அதிகமா பேசுற? இப்படிதான் வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட பேசுறத அவமானப்படுத்தி ராஜ்யமும் நானும் எவ்வளவு வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் தெரியுமா எங்களோடது? அவனா எனக்கு உயிர். உங்க அம்மா உனக்கு இதுதான் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களா? எல்லாரையும் பாகுபாடோட பார்க்க சொல்லி இப்படி திமிரு புடிச்சவளா இருக்கியே. உன்னை ரொம்ப நல்லவன்ல நினைச்சேன் நானு. என் வீட்டு மருமகளுக்கு எல்லாரோடையும் அன்பா பண்பா பழக தெரியணும். இப்படியெல்லாம் இருந்தா ஆகாது அப்படின்னு சுஜாதா அம்மா சொன்னதும் மேகா அங்கிருந்து கிளம்பி ஒரு ரூமுக்கு போயிட்டா.
ராஜ்யம், என் மருமக பேசினது ஏதோ தப்பா எடுத்துக்காத. நான் உன்கிட்ட அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ராஜ்யம். ஐயோ சரோஜா, அதெல்லாம் எதுக்கு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? அது பணக்கார வீட்டு பொண்ணுல, அப்படிதான் இருக்கும். சரி சரி, என் மருமக எனக்காக காத்துக்கிட்டு இருப்பா. அவளே எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கா. நான் சமையல் முடிச்சேன், அவ மத்த வேலையை பண்றா. கொஞ்சம் போய் அவளுக்கு ஒத்தாசி பண்றேன் அப்படி சொல்லிட்டு ராஜ்யம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஆனா மேகா சொன்னதுக்காக மனசு முழுக்க வருத்தம் இருந்தது அவங்களுக்கு. அத்தை, என்னாச்சு? ஏன் ரொம்ப வருத்தமா இருக்கீங்க? இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தீங்க. எதிர்த்த வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து நீங்க ஒரு மாதிரியா தான் இருக்கீங்க. அதுவா, ஒன்னும் இல்லம்மா. உன்னோட ஊருக்கார பொண்ணு இருக்கால அந்த மேகா, அதான் என் பணக்கார வீட்டு ஃப்ரெண்டோட மருமக. அவ நம்மள மாதிரி சகஜமா பழகுவான்னு நினைச்சேன். ஆனா பணம் இல்லைன்னு ஒரு மாதிரி பேசிட்டா. என்னம்மா இப்படி எல்லாம் பண்பே இல்லாம இருக்காங்களேன்னு வருத்தப்படுறேன். அப்படியா? அவ்வளவா பேசியிருக்கா அவ? ஆஹா, இப்பவே போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன் அத்தை. பெரியவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும், நாகரிகமா இருக்கணும்னு கூட தெரியாது அவளுக்கு. கேள்வி கேட்டாதான் உண்டு. ஆமாடி, அந்த கதையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். மழை வரா மாதிரி இருக்கு, துணி காய போட்டிருந்தல எடுத்துட்டு வாமா. இல்லாட்டினா துணி எல்லாம் நனைஞ்சு போயிடும். ஆ, முதல்ல அந்த வேலையை பாரு, அதெல்லாம் நமக்கு எதுக்கு? அத்தை, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்க போறதே கிடையாது. நான் முதல்ல போய் அந்த மேகாவை ஒன்று இல்லை நாக்குறேனா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு ரோஜா உடனே மேகா கிட்ட சண்டை போட போனா. ஏ மேகா, என்ன இதெல்லாம்? என் அத்தைய நீ அப்படி அவமானப்படுத்தி அனுப்பியிருக்க. பணம் இல்லைன்னா குறைஞ்சா போயிடுவாங்க. இங்க பாரு மேகா, ஏதோ நம்மளாம் ஒரே ஊர்ல பழகணும், அதுவும் நம்மளாம் ஒரே ஸ்கூல்ல தான் படிச்சோம். அதுக்காக இப்படி திமிராலாம் நடந்துப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. டீச்சர்ஸ் நமக்கு இதுதான் சொல்லி கொடுத்தாங்களா? பெரியவங்க கிட்ட நாகரிகமா நடந்துக்கணும், இங்க பணக்காரங்க ஏழைங்கன்ற வித்தியாசம் பார்க்காம தானே வளர்த்த சொல்லி தந்தாங்க. ஆனா நீ இப்படி இருக்க. ஓஹோ, உனக்கு என்னையே எதிர்த்து பேசுற தைரியம் எல்லாம் வந்துருச்சா? நீ எல்லாம் என் வீட்டுக்கு வெளியே இருந்து தான் பேசணும். நேரத்தை பாத்தியா? நீ எல்லாம் என் வீட்டுக்குள்ள வந்து பேசுற. உன்னை பத்தி நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் எவ்வளோ ரிச்சுன்னுட்டு உனக்கு தெரியும்ல? எங்களை மாதிரி ஆளுங்க கிட்ட பேசுற தகுதி கூட உனக்கு கிடையாது. முதல்ல வெளியே போ. மேகா அப்படி பேசணும்னு ரோஜா அங்கிருந்து கோவமா போயிட்டா. அடுத்த நாள் வீடு முழுக்க என்னென்னவோ அடிச்சு வச்சா மேகா. அது எதுக்குன்னா வீட்டுக்குள்ள யாராவது வரணும்னா கூட இவங்களோட பெர்மிஷனை கேட்டுதான் உள்ள வரணும். இது எல்லாத்தையும் பார்த்த சுஜாதா மேகா கிட்ட இப்படி கேட்டாங்க. அம்மாடி மேகா, எதுக்கு இப்ப வீடு சுத்தி இந்த மாதிரி வலையெல்லாம் அடைச்சு வச்சிருக்க? இப்படி பண்ணா வீட்டுக்குள்ள எல்லாரும் எப்படி வர்றது? நாங்களே பர்மிஷன் கேட்டு தான் வரணும் போல இருக்கே உன்கிட்ட. இந்த வீடை நம்ம வாழ்றதுக்கு, நம்ம ரசிச்சு வாழ்றதுக்கு, அடுத்தவங்க வந்து டாரா போடுறதுக்கு கிடையாது. ஹா, என்ன சொன்னீங்க? காத்து தானே? காத்து வரலனா ஏசி நாலு போட்டா சில்லுன்னு அழகா காத்து வரப்போகுது.
அப்படின்னு மேகா சொன்னோன்னா சுஜாதா ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ரெண்டு மூணு நாள் கழிச்சு அந்த ஊர்ல பயங்கரமான மழை பெஞ்சுது. எந்த அளவுக்கு பயங்கரமான மழைனா அங்க இருக்க குளம் எல்லாம் நிறைஞ்சு தண்ணி வெள்ளம் மாதிரி ஊருக்குள்ள வர ஆரம்பிச்சுது. வீடு முழுக்க தண்ணியா இருந்தது. ஊர் மக்கள் எல்லாரும் தவிக்க ஆரம்பிச்சாங்க. என்ன பண்ணலான்னு ஆலோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் அவங்கவுங்க மாடிக்கு போய் நின்னுட்டாங்க. பார்த்தா மேகா வீட்டுல மட்டும் தண்ணி இல்லாமையா இருந்தது. அங்கேயும் ஃபுல்லா கிரவுண்ட் ஃப்ளோர்ல தண்ணி தான். அதுல அவங்களால இருக்கவே முடியல. என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்களுக்கும் வேற வழி இல்லாதனால அவங்களும் மொட்டை மாடியில போய் தான் நின்னாங்க. அப்போ ராஜ்யமா கூப்பிட்டாங்க சுஜாதா அம்மா. ராஜ்யம் ராஜ்யம், மழை நின்னுடுச்சு, தண்ணி எல்லாம் வடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனா எங்க வீடு முழுக்க க்ளோஸா இருக்கிறதுனால தண்ணி வெளியே போக மாட்டேங்குது ராஜ்யம். ஏதாவது உதவி பண்றியா? உன் பையன் கிட்ட சொல்லி வெளியே இருக்க தாப்பால எப்படியாவது உடைச்சாது திறக்க சொல்லு. அப்பதான் நாங்க வெளியே வர முடியும். ஐயோ சுஜாதா, உனக்கா இந்த நிலைமை? எங்க வீட்டு தண்ணி எல்லாம் சுத்தமா போய் காஞ்சே போச்சே. சரி, என் பையன் கிட்ட சொல்லி எப்படியாவது உடச்சு உங்களை தண்ணியிலிருந்து வெளியே எடுக்க சொல்றேன். ஏதாவது சாப்பிட்டீங்களா? இல்ல ராஜ்யம், ரெண்டு மூணு நாளா மொட்டை மாடியிலேயே தான் இருக்கோம். ஒண்ணுமே சாப்பிடல, பயங்கரமா பசிக்குது. உங்க அண்ணனுக்கு வேற உடம்புக்கு சரியில்லை, இப்பவே பசியில மயக்கம் வருதுன்னு சொல்றாரு. ஏதாவது சமைச்சு தந்தினா? உடனே ராஜ்யம் அவங்க சமைச்சதை கேரியர்ல கட்டி கயிறுல கட்டி அவங்க வீட்டுக்கு மேல அனுப்புனாங்க. ராஜ்யமோட பையன் ரமேஷ் அவங்க வீட்டு கதவை உடைச்சு தண்ணி எல்லாத்தையும் வெளியே எடுத்தாரு. அதுக்கப்புறமா சுஜாதா, ராஜ்யம், ரோஜா சேர்ந்து அவங்க சுஜாதாவோட வீட்டில் என்னெல்லாம் எங்கெல்லாம் எப்படி இருந்ததோ அது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சாங்க. அப்ப சுஜாதா, பாத்தியா மேகா, யாரை நீ அவமானப்படுத்தி பேசினியோ அவங்க தான் இன்னைக்கு நம்மள காப்பாத்திருக்காங்க. பசியோட இருந்தபோது சாப்பாடு அனுப்புனது அவங்க தான். இதனால தான் யார்கிட்டயும் எந்த வித்தியாசமும் இல்லாம குணத்தை பார்த்து மட்டும் பழகணும்னு பெரியவங்க சொல்வாங்க. இப்பயாவது அவங்க நல்ல குணத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட நல்லபடியா பழகு, அவங்களுக்கு உதவி செய், அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்கன்றத புரிஞ்சுக்கோ. இவங்கன்னு இல்லை, யார்கிட்டயும் அப்படி பழகாத. ஆமா அத்தை, நீங்க சொன்னது எல்லாமே கரெக்டு தான். நீங்க அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு சொன்னீங்க. நான் எவ்வளோ அவங்கள அவமானப்படுத்திட்டேன். அதெல்லாம் மனசுல வச்சுக்காம மாமாக்கும் நமக்கும் பசின்னும் போது உடனே சமைச்சு கொடுத்தாங்க. அவங்க இல்லைன்னா இன்னைக்கு நம்ம என்ன ஆயிருப்போம்? நான் போய் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்குறேன் த. அதுக்கப்புறமா மேகா போய் ராஜ்யம் கிட்டேயும் ரோஜா கிட்டேயும் மன்னிப்பு கேட்டா. அவளை ஏத்துக்கிட்டாங்க அவங்க. அதுக்கப்புறமா ராஜ்யம், ரோஜா, சுஜாதா, மேகா எல்லாரும் ஒத்துமையா சந்தோஷமா இருந்தாங்க. கௌசல்யாக்கு ரெண்டு மகன்கள், அதுக்கப்புறமா ஒரு மகள் இருந்தா. அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா கௌசல்யா அம்மா அவங்க ரெண்டு மகன்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. பெரிய பையனோட மனைவி பேரு கீர்த்தி, சின்ன பையனோட மனைவி பேரு உஷா. கௌசல்யா அம்மாவோட பெரிய பையன் விவசாய வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். சின்ன பையன் நல்லா படிச்சு ஒரு நல்ல உத்தியோகத்துல இருந்தான். பெரிய மருமக ஏழை வீட்டு பொண்ணு, ஆனா உஷா பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. கல்யாணம் ஆகி ஆறு மாசங்கள்லயே உஷா, நான் இந்த வீட்டுல எல்லாரோடையும் சேர்ந்து இருக்க மாட்டேன், எனக்கு தனி கொடுத்தனம் போகணும்னுட்டு நின்னுக்கிட்டு இருந்தா. என்னம்மா உஷா தனியா போறேன்னுட்டு சொல்லிட்டு இருக்க? எல்லாரும் கூட்டு குடும்பமா ஒன்னா இருக்கிறது எவ்வளவு ஒத்தாசையாவும் சந்தோஷமாவும் இருக்கு. என் ரெண்டு மகன்களும் ஒத்துமையா ஒரே வீட்டுல எங்க கூட இருக்கிறத நாங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்மா. தனி கொடுத்தனம் வேண்டாம். எதுக்கு த எதுக்கு நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கணும் சொல்லுங்க? ஒன்னா இருக்கிறதுனால எல்லாத்தையும் ஷேர் பண்ண வேண்டியதா இருக்கு. எனக்கு பிடிச்சத சுதந்திரமா நான் பண்ணவே முடியல. எல்லாரும் என்ன எடுக்கிறீங்களோ நானும் அதை தான் எடுக்கணும். எனக்குன்னு சுதந்திரம் இல்லை. இப்ப நான் என் அம்மா வீட்டில் எவ்வளோ சுதந்திரமா இருக்கேனோ அங்க இருந்த மாதிரி நான் இங்க இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. எனக்கு காஸ்ட்லியா வாழ்ந்து காஸ்ட்லியா செலவு பண்ணி நல்லா என்ஜாய் பண்றது தான் முக்கியம். இப்படி சிக்கனமா எல்லாத்துக்கும் இப்படி இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. நான் தனியா போகணுன்னு இருக்கேன். நான் போயே ஆகணும்னு தீர்மானம் பண்ணிட்டேன். நீங்க எவ்வளோ சீக்கிரமா சொத்தை பிரிச்சு கொடுக்குறீங்களோ நாங்க கிளம்போம். அதுக்கப்புறம் சொத்தை பிரிக்கும் போது, இந்த வீடெல்லாம் பிரிக்கும் போது சின்ன பையன் தான் நல்லா வருமானம் ஏற்படுத்திக்கலானேன்னுட்டு கம்மியாலாம் எங்களுக்கு கொடுத்துடாதீங்க. எல்லாம் சக பங்கு வேணும் எங்களுக்கு. ஐயோ, எதுக்கு உஷா இப்படியெல்லாம் பேசுற? நாங்கள் ஏதோ இந்த தடவை அறுவடை சரியா பண்ணாததுனால தான் சரியா பணம் கொடுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் வேலைக்காக நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டு வச்சிருந்தேன். எனக்கு வேலையும் கிடச்சிரும். அப்படி இருக்கும் போது கண்டிப்பாக நானும் என்னோட சக பங்கு கொடுப்பேன். நீ ஏன் எங்களுக்கு காரணம் காட்டுற? இந்த தடவை தானே எங்களால் முடியாமல் போயிடுச்சு. அடுத்த தடவை நாங்களும் குடும்பத்தை பார்த்துப்போம்ல. இது என்ன புது நாடகமா? ஆ, நீ வேலைக்கு போயிட்டா வீட்டு வேலையெல்லாம் யாரு பாக்குறதா? நானா பார்ப்பேன்? என்னாலெல்லாம் இந்த வேலை செஞ்சு எனக்கு கொஞ்சம் கூட பழக்கமே இல்லை. உனக்கு வேலைக்கு போகணும்னா எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு வேணா போ. நான் தனியா போகணும்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்றல, என்னால என் முடிவை மாத்திக்க முடியாது.
இனி இவகிட்ட பேசி பிரயோஜனமே இல்ல. அதான் தனி கொடுத்தனம் போகணும்னுட்டு முடிவு பண்ணிட்டால கௌசல்யா. அவங்கள நீ தடுக்காத, அவங்க பாட்டு போகட்டும். நம்ம தடுத்து எதுவும் ஆக போறது இல்ல கௌசல்யா.
அதுக்கப்புறம் உங்களோட பாத்திரம், ஓட்ட உடைச்ச பாத்திரம்லாம் எனக்கு கொடுத்துடாதீங்க. எல்லாம் புதுசு தான் எனக்கு வேணும். அப்புறம் என் பெட்ரூம்ல இருக்க எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிட்டு போகணும்னு நினைக்கிறேன். எனக்கு உங்களதுல அந்த பழைய ஐட்டம் எதுவும் வேண்டாம்.
நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பீங்கம்மா, அதெல்லாம் கரெக்ட் தான். வயசான எங்களை யாரு பாக்குறது? இவ்ளோ நாளா உங்களை நல்லபடியா பாத்துக்கிட்டதுக்கு எங்களுக்கு பலன் இதுதானாமா?
வேணும்னா ஆறு மாசம் இங்க ஆறு மாசம் அங்க வேணா இருங்க. அப்பதான் உங்களை வச்சுட்டு அவஸ்தைப்படுறது எவ்வளோன்னுட்டு உங்க மருமகளுக்கும் தெரியும். அதான் உங்க பெரிய மருமகளுக்கு எல்லாம் உங்களோட எனக்கு அவஸ்தையா தான் இருக்கு. என்ன பண்றது, மாமனார் மாமியாரா போயிட்டீங்கல்ல, இருந்து தானே ஆகணும். அதுக்கப்புறமா கௌசல்யா வேற வழி இல்லாததுனால எல்லாத்தையும் பாதி பாதியா பிரிச்சு கொடுத்தாங்க. கீழே இருக்க வீட்டுல பெரிய பையன் ராகேஷும் அவங்க மனைவி கீர்த்தியும் இருந்தாங்க. மேல் வீட்டுல உஷாவும் ராஜேஷும் இருந்தாரு.
அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. எல்லாம் தனித்தனிதான். எனக்கு பிடிச்ச டிவி, ஏசி, வாஷிங் மிஷின், பிடிச்ச சேலைங்க எல்லாம் வாங்கி நான் சந்தோஷமா இருக்க போறேன். இல்லைன்னா எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும். அங்க ஹோட்டல் உடச்சலா இருக்கு. ச்சே, இதுக்கு முன்னாடி இவ்வளோ சந்தோஷம் அந்த வீட்டில் எனக்கு இல்லவே இல்லைப்பா அப்படின்னுட்டு குசுமா அவ வீட்டுக்கு தேவையான சோஃபா, ஏசி, வாஷிங் மிஷின், டிவின்னு எல்லாம் வாங்கி போட்டா. அந்த வீடை ரீமாடல் பண்ணி ரொம்ப மாடர்னாக மாற்றினா. தினமும் ஹாயாக டிவி பாப்பா, ஜாலியாக என்ஜாய் பண்ணுவா. அவ சந்தோஷமா இருந்தா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. மழை காலம் வந்தது. என்னங்க, இந்த தடவை அறுவடை நல்லபடியா நடக்கணுங்க. போன தடவையும் சரியா நடக்கல, இந்த தடவையும் சரியா நடக்கலைன்னா நம்மளால வீட்டுக்கு காசு கொடுக்க முடியாம போயிடுங்க. இப்பவே காசு இல்லை. சரியா அறுவடை நடக்கலைன்னா அப்புறம் ரெண்டு பேரும் கூலி வேலைக்கு தாங்க போகணும். எப்படியாவது நடக்கணும் கடவுளே. ஆமாம், போன தடவையே மழை வந்து நம்ம ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டோம்ல. இந்த தடவையும் மழை வந்து இருக்கிற அறுவடையெல்லாம் நடக்காமல் போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். நானும் கடவுளை தான் பிரார்த்தனை செய்கிறேன், எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னுட்டு. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே கீர்த்தி. என்னங்க பண்ணுறது, என்ன பண்ண போகிறோன்னே தெரியல. சரிங்க, நான் போய் துணி எல்லாம் துவைச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலைலாம் இருக்குது. முதல்ல ஏதாவது அதை செய்கிறேன், அப்புறம் பார்க்கலாம் என்ன நடக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்க்க போனா கீர்த்தி. துணி எல்லாம் துவைச்சு மாடியில் காய போட்டுக்கிட்டு இருந்தா கீர்த்தி. அப்போ உஷா வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு கீர்த்தி போட்ட எல்லா துணியும் பக்கெட்டில் எடுத்து வச்சு உஷாவோட துணி எல்லாத்தையும் காய போட்டுக்கிட்டு இருந்தா. என்னங்க, எதுக்கு ஏன் துணி எல்லாம் எடுத்து பக்கெட்டில் வச்சுட்டு உஷாவோட துணியை கொண்டு போய் காய போட்டிருக்கீங்க எந்தில்? இங்கே பாருங்க மேடம், உஷா மேடம் தான் உங்கள் துணி எல்லாத்தையும் துவைச்சு காய போட சொன்னாங்க. என் வேலையை முடிச்சிட்டேன் அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா அந்த பொண்ணு. ச்சே, என்ன இப்படி இருக்காங்க? மனுஷங்க கிட்ட காசு இல்லைன்னா வேலை செய்யறவங்க கூட நம்மள மதிக்க மாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டா கீர்த்தி. கீர்த்தி என்னதான் அப்படி இருந்தா கூட உஷா அவ பாட்டுக்கு சந்தோஷமா அவ வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா. கீர்த்திக்கு மட்டும்தான் எல்லாமும் சிரமமா இருந்தது. அப்படியே கொஞ்சம் நாட்கள் போச்சு. மழை வந்து வெள்ளமே வந்துடுச்சு. கீர்த்தியோட வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடுச்சு.
என்ன, எப்பயும் மழை தண்ணி உள்ள வராது, இந்த தடவை என்ன உள்ள வந்துருச்சு, வெள்ளமே வந்துருச்சே உள்ள. ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியலையே கீர்த்தி.
ஆ, உங்க தம்பி பொண்டாட்டி வீடை அவ ரெனோவேட் பண்ணால, அப்ப நம்ம வீட்டுக்கு அழகா தண்ணியெல்லாம் வராத மேனிக்கு நம்ம பிளாக் எல்லாம் பண்ணி வச்சிருந்தோம். அவ தாங்க ஏதோ பண்ணி விட்டா, அதனால தான் தண்ணி வீட்டுக்குள்ள வந்துச்சு. அவ ரெனோவேட் பண்றதுக்காக நம்ம வீட்டுக்குள்ள தண்ணி வர மாதிரி பண்ணிட்டா. போங்கங்க.
அப்பனா நீ அவகிட்ட அந்த விஷயத்த பத்தி சொல்ல வேண்டியதானேமா?
அட போங்கங்க, சொன்னா என்ன நடக்க போகுது, சண்டை தாங்க வரும். அப்படின்னா நான் இந்த விஷயத்தை பத்தி தம்பிக்கிட்ட பேசட்டுமா?
அவர்கிட்ட சொன்னா மட்டும் சண்டை வராமையா இருந்துரும். அவர் கண்டிப்பா அவரோட மனைவி கிட்ட போய் சொல்லுவாங்கல்ல, உஷாவை வச்சுக்கிட்டு ரொம்ப படாத பாடுபடுறேன் தெரியுமா, உண்மையிலே உங்க அம்மா அப்பாவை தீர்த்த யாத்திரைக்கு போக சொல்லி அவளே எல்லா ஏற்பாடையும் பண்ணி கொடுத்துட்டா. ஏன்னா ஆறு மாசம் நம்ம பார்த்துக்கிட்டோம், இப்போ அவ டேர்ன்ல ஆறு மாசம் பார்த்துக்கிறதுக்கு அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக அவளே எல்லா ஏற்பாடையும் பண்ணி அவங்கள யாத்திரைக்கு அனுப்பி விட்டுட்டா. இப்படி இருக்கவகிட்ட நம்ம என்னங்க பேச முடியும் சொல்லுங்க. அவ காசு கூட அவ்வளோ செலவு பண்ணலங்க உங்க அம்மா அப்பாக்கு. ஏதோ பஸ்ஸுக்காரன ஃப்ரெண்டு பிடிச்சி அவன் மூலியமா அவங்க அம்மா அப்பாவை அனுப்பியிருக்கா தெரியுமா, கேடிங்க அவ
ஐயோ, இப்படியெல்லாம் பண்றாளா அவ? அப்படி இருக்கிறவகிட்ட நம்ம என்ன பேச முடியும் சொல்லு? சரி, இப்போ அம்மா அப்பா தீர்த்த யாத்திரை போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரட்டும், அங்கேயாவது அவங்க நிம்மதியா இருக்கட்டும். ஆனா நம்ம எப்படி இந்த வீட்டுல இருக்க போறோம்? இப்பவே தண்ணி உள்ள வந்துருச்சு. தண்ணி வேற வந்து அதுக்கப்புறமா எப்படி இருக்க போறோம்னே தெரியலையே கீர்த்தி. பேஸ்மெண்ட் எல்லாம் தண்ணி வந்துருச்சுன்னா வீடு இடியறதுக்கே வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த விஷயம் என் தம்பிக்கும் உஷாக்கும் நான் எப்படி புரிய வைக்கிறது? பாக்குறாங்களே, அவங்களுக்காவது புரியாதா என்ன?
அப்படின்னு ராகேஷ் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. ரெண்டு மூணு நாட்கள் கழிச்சு வீடே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இது மாதிரி விட்டா வீடு கண்டிப்பா இடிஞ்சு விழுந்துரும், எப்படியாவது தம்பிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்னுட்டு ராகேஷ் ராஜேஷை கூப்பிட்டு விஷயத்த சொன்னாரு.
இங்க பாருடா ராஜேஷ், நீங்க உங்க வீடை ரெனோவேட் பண்றதுக்காக உங்க காரை பார்க் பண்றதுக்காக மழை தண்ணி இதுவாகிற இருந்த இடத்த நீங்க எடுத்துக்கிட்டீங்க, பிளாக் பண்ணிட்டீங்க. தண்ணி எல்லாம் இப்ப இங்க உள்ள வந்துருச்சுடா, வெள்ளை தண்ணி எல்லாம். உங்களால எங்களுக்கு இந்த நிலைமை. வீட்டுல இருக்க சாமான் எல்லாம் பாழாயிடுச்சு, துணிமணி கூட நல்லா நனைஞ்சே போயிடுச்சு. இதுல நீங்க இப்படி இருந்தீங்கன்னா எப்படிடா நாங்க எப்படிடா இந்த வீட்டுல இருக்கிறது? வீடே இடிஞ்சு போயிடும் போல இருக்கே தண்ணி ஊறி ஊறி. நான் என்ன சொன்னாலும் உஷாக்கு புரிய வைக்கவே முடியல, புரியவும் இல்லைன்னா என்ன பண்றது சொல்லுங்க? எத்தனையோ தடவை எடுத்து சொல்லிட்டேன், அவளுக்கு தான் புரிய மாட்டேங்குது. கீழே விழுந்து இடிஞ்சு போனா என்னங்க இப்ப பிரச்சனை? நம்ம வேணா வேற இன்னும் பெரிய வீடு கட்டிட்டு போயிடலான்றா அவ. இப்படி இருக்கவகிட்ட நான் என்ன பேசுறது? ஒரு உதவியும் செய்யற குணமே இல்லைங்க அவகிட்ட
அப்படின்னுட்டு சொன்னாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு மழை வெள்ளம்னு வந்ததுல அந்த வீடே இடிஞ்சிருச்சு. கீர்த்தியும் ராகேஷும் எப்பயோ அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஆனா உள்ள உஷா மட்டும்தான் இருந்தா. அவ கண்ணெதிர்க்கே வீடு இப்படி இருந்தது. வீட்டுல துணிமணி இல்ல, வேலை செய்யறவங்களும் இல்ல. நிலைமைய பார்த்து புரிஞ்சுக்கிட்ட கீர்த்தி உடனே உஷா கிட்ட போய் அவளை வீட்டுக்கு கூப்பிட்டா. ஐயோ உஷா, நீ ஏன் கவலைப்படுற? இந்த வீட்லயே நம்ம எல்லாரும் இருக்கலாம். வீடு ரெடியாகி கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் முடிக்கிற வரைக்கும் ரெண்டு பேரும் இங்கேயே இருக்கலாம் உஷா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தடவை எங்களுக்கு அறுவடை நல்லா நடந்தது, லாபமும் வந்துருச்சு தெரியுமா, சந்தோஷமா இருக்கேன். அப்பதான் உஷா அவகிட்ட இருந்த பணத்தையும் வச்சு கீர்த்தி கிட்ட இருந்த பணத்தையும் வச்சு வீடு எல்லாத்தையும் நல்லபடியா கட்டினா. வீடு நல்லபடியா கட்டி இப்போ நல்லபடியாகவும் இருக்கு. அப்போ உஷா கீர்த்தி கிட்ட வந்து இப்படி சொல்லிட்டு இருந்தா.
அக்கா, என்னை மன்னிச்சிடுங்கக்கா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். நீங்கள் என்னால் தானே இந்த நிலைமைக்கு வந்தீங்க, என்னை மன்னிச்சிடுங்க. ஆனால் இந்த தடவை வீடை சூப்பராக கட்டிட்டேன்க்கா. எல்லாம் இனிமேல் நம்ம ஒத்துமையாக தான் இருக்க போகிறோம். நம்ம அழகாக கட்டியிருக்கேன் தெரியுமா வீடு. நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்கக்கா, அவ்வளோ அழகாக இருக்க வீடு. இப்போ சின்ன அழகாக ரெடி பண்ணியிருக்கேன். ஹாலு, டிவின்னு எல்லாமே இருக்குது. நான் எவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்கேன் தெரியுமா? என் தப்பால் தானே வீடு இப்படி ஆச்சு. என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க. நான் பண்ண தப்புனால தான் வீடு இடிஞ்சிடுச்சுன்னு நான் புரிஞ்சு இப்போ தெரிஞ்சிருக்கேன், ஏற்றுக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு மகன்களும் மருமகளும் கௌசல்யாவோடையும்.